திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருள் உரைகளை கேட்டு மகிழ்ந்து நீங்களும் நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரியுடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலே திருக்கேதாரம் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். காசி மாநகரத்திலிருந்து தொடர்வண்டியிலே ஹரித்வார் செல்லுகின்ற பொழுது சென்று அங்கிருந்து பேருந்துகளிலே கௌரிகுண்டம் வரை சென்று, நேற்றே பார்த்தோம் நம்ம கௌரிகுண்டத்தை பற்றி, கௌரிகுண்டம் வரை சென்று அங்கிருந்து குதிரைகளிலோ கால்நடையாகவோ கேதாரம் செல்லலாம். இது வடநாட்டு தேவாரம் பெற்ற தலங்களிலே ஒன்று. பிருங்கி முனிவரின் பொருட்டு இறைவியார் இறைவரை பூசித்து இடது பாகம் பெற்ற பயனாலே இந்த திருத்தலத்திலே 6 மாதம் தேவர்களாலும் 6 மாதம் மனிதர்களாலும் பூசை செய்யப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம். இங்கே பூசனை செய்துதான் அம்பாள் இடது பாகத்தை பெற்றார். இத்தலத்திலே தேவபூசை ஐப்பசி பௌர்ணமியிலே நடைபெறுகிறது. அப்பொழுது பனிக்காலம் ஆதனாலே அங்கு மனிதர்கள் இருக்க முடியாது.
அர்ச்சகர்கள் முதலானோர் மலையை விட்டு வந்து விடுவார்கள். அங்கே அர்ச்சகர்களும் இருக்க மாட்டாங்க. பனிக்காலமாகிய 6 மாதம் கழித்து பூசைக்கு செல்வார்கள். திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார், சுந்தரமூர்த்தி நாயனாரும் பாடியிருக்கிறார். எங்கிருந்து பாடியிருக்கிறார்கள்? திருக்காலத்திலிருந்து தான் பாடியிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்துக்கு 2 பதிகங்கள், ஒன்று சுந்தரமூர்த்தி நாயனார், இன்னொன்று ஞானசம்பந்தர். இறைவனுடைய திருப்பெயர் கேதாரநாதர். கேதாரநாதர். இறைவியாருடைய திருப்பெயர் கேதார கௌரி அம்மை. கேதார கௌரி அம்மை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம் திருச்சிற்றம்பலம். திருக்கேதாரம். திருக்காளத்தி மலையிலே உள்ளே அங்கிருந்தே வீற்றிருந்து ஏழுலகுடைய தேனை ஜென்பகநாதர் ஜென்பை ஆளும் பிரபலனார் பருகி ஆர்ந்து தமிழ் வழக்கு நிகழாத வடக்கிலும் குடக்கிலும் உள்ள தானந்தோறும் சென்றார்கள். தமிழிசை பாடும் செய்கை போலே வடகையிலையை வணங்கி பாடி திருக்கேதாரம் தொழுது இசை திருந்த பாடி அருளியது இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். பாடல் மூன்றாவது பாடல், இரண்டாம் திருமுறை, 114வது பதிகம். பாடலை முதலில் காண்போம். முந்தி வந்து புராதாயே முந்தி வந்து புரோதாய மூழ்கி முனிவர்கள் பலர் எந்தை பெம்மான் என நின்று இறைஞ்சும் இடம் என்பரால் மந்தி பாய சரேல் சொரிந்தும் முறிந்து முறிந்து பூக்கந்த நாரம் கிளறும் சடையந்தை கேதாரமே. முனிவர்கள் எல்லாம் உதய காலத்துக்கு முன்பே எழுந்து விடுவார்கள். அப்படி உதய காலத்துக்கு முன்பே எழுந்து நீராடி எந்தை பெருமானே எந்தை பெருமானே என்று இறைஞ்ச சடாதாரியான சிவபெருமானுக்கு உரிய இடம் மந்திகள் பாய்வதனாலே சரையேல் என தேனை சொரிந்து முறிந்து வீழ்ந்த மலர்களினுடைய மனங்கமழும் திருக்கேதாரம், மனங்கமழும் திருக்கேதாரம்.
புரோதாயம் விரோதாயம்னா புற உதயம், அதாவது விடியற்காலை என்று பொருள். கீழ்த்திசை உதயத்துக்கு முன்னர் என்று சொல்லணும். நீராண்ட புரோதாயம் ஆடப் பெற்றோம். சடாட்சரம், அதனாலே ஆதிபன் ஆம்பரன் கண்ணாம்பர் ஜெகதாம்ப முதலியவற்றிலே நின்றதை போல இது. அதனாலே முனிவர்கள் பலரெல்லாம் இறைஞ்சக்கூடிய இடம் கேதாரம், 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 திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்கள் ஆகிய நாம் திருக்கேதாரம் செல்வதற்கு முடியவில்லை என்றாலும் கூட காளத்தி மலையிலேயே இருந்து பாடிய அந்த பதிகங்கள் முழுவதையும் நாமும் பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியே விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி.